பிள்ளையார் பட்டி ஹீரோ நீதான்பா, கணேசானி கருணை வச்சா நானும் ஹீரோப்பா.
அண்ணா என்னண்ணா அந்த வீட்டில் எவ்வளோ கொடுத்தாவன்?
எங்கடா கொடுத்தான்? நூறுரூபா தான்டா கொடுத்தான்.
நூறுரூபாவா?
சரியான கஞ்ச பிசினாரியா இருப்பானுங்க போல இருக்குது. வெறும் நூறுரூபா கொடுக்குறானுங்க கலெக்ஷனுக்கு.
வீடை மட்டும் அவ்வளோ பெருசு கட்டி வைக்கிறானுங்க, நூறுரூபா தரானுங்க.
நூறுரூபா கொடுத்துட்டு இருந்தா நம்ம எப்படா முடிக்கிறது? எவ்வளோ செலவு இருக்குது தெரியுமாடா? பெரிய செலவு வைக்கணும், அதுக்கப்புறம் தோரணம் கட்டணும், மைக் செட்டு வைக்கணும், அது இல்லாமல் வர போகிறவனுக்குலாம் சுண்டல் வாங்கி தரணும்டா. முப்பதாயிரம் ரூபாய் நம்ம பட்ஜெட்டில் இருக்குது லிஸ்ட்டு. இவனுங்க நூறுரூவா நூறுரூவா கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நம்ம எப்படா இதை முடிக்க போகிறோம்? கடுப்பாகுதுடா எனக்கு.
அண்ணா உட்னா கரெக்டு தான் நீ சொல்கிறது, ஃபீல் பண்ணினா ஆக போகுது.
போடா டேய், எதுக்குடா
அண்ணா வாண்ணா அந்த மொனை வீட்டு பக்கம் போவாண்ணா.
ஏன் அந்த மனம்? டேய் இங்கே இன்னும் ரெண்டு வீடு இருக்குடா, அதெல்லாம் முடிச்சுட்டு போகலாம்.
அட அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நமக்கு என்ன கலெக்ஷன் தானே வேணும்.
ஆமாம், என்ன ஏன் நீ அந்த மொன வீட்லேயே குறியா இருக்கிற?
அந்த மொனை வீட்டுக்கு போகலாம் வாங்க, கிடைக்கும்.
என்ன இருக்குது அந்த மொன வீட்டில்?
ஆ அதெல்லாம் அப்படிதானா, வாண்ணா
என்னடா பெரிய பட்ஜெட் ஏதாவது கொடுப்பானா?
கண்டிப்பாக தருவார், வாங்க.
ஒரு பத்தாயிரம் ரூபாய்
நான் தர வாய்ப்பு இருக்குதுண்ணா, நீ வாண்ணா அண்ணா, வாண்ணா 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 வாண்ணா.
வீடு பெருசா இருக்குன்னு வரேன் நான், பார்த்துக்கோ. சார் சார்,
அண்ணா என்ன என்னண்ணா சார் மோரு நீன்னு இருண்ணா. அங்கிள் அங்கிள்
ஏய் என்னடா அங்கிள் கூப்பிட்றா? இன்னும் தாய் மாமானா என்ன உனக்கு?
அண்ணா அதெல்லாம் அப்படிதான், வீட்டில் இதுல பொண்ணு நம்மால் தான்,
ஆ ஆமாம். அடப்பாவி, இதுதான் காலையிலேருந்து கூட கலெக்ஷனுக்கு கூட வரேன் கூட வரேன்னு சொல்லிட்டு இருக்கியா?
வேற எதுக்குண்ணா? அங்கிள்
சார்
ஆ வாங்கப்பா.
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா.
ஹாய் அங்கிள்.
வா, ஹாய் ஹாய்ப்பா. ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
சந்தோஷம்ப்பா, சந்தோஷம். என்ன விஷயம்ப்பா?
அடுத்த வாரம் நம்ம விநாயகர் சதுர்த்தி வருது சார், தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்மா.
அதனால கொஞ்சம் பசங்களாம் சேர்ந்து அப்படியே கிராண்டாக ஃபங்க்ஷன் கொண்டாடலான்ட்டு, யூத்துக்கெலாம் சேர்ந்து அப்படியே கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணலான்ட்டு.
ஆ பா நல்ல விஷயம்ப்பா. ஆ தெய்வ காரியத்தை யூத்துங்கெல்லாம் எடுத்து செய்கிறீங்க, எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ரொம்ப நல்ல விஷயம். இந்த காலத்து யூத்துங்கெல்லாம் பைக் எடுத்துன்னு சுற்றுறாங்க, எங்கேயோ போகிறாங்க வராங்க, நைட் லைஃப்ன்றானுங்க, அப்புறம் இந்த ஃபுட் கோர்ட்டு, அதனப்பா அந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டு, என்னென்ன கண்டதையும் திங்குறானுங்கப்பா.
ரொம்ப நன்றி
இந்த மாதிரி காரியத்தை எடுத்து பண்ணும்பா. கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு என்றைக்கும் உண்டுப்பா.
நன்றி நன்றி சார், நன்றி சார்.
ஆ யூத்து பண்ணுறீங்க, நல்லா சிறப்பாக பண்ணுங்க, கிராண்டாக பண்ணுங்க. என்ன சப்போர்ட் வேணாலும் நான் பண்ணுறேன்ப்பா உங்களுக்கு.
சரி சார், சரி சார்.
கண்டிப்பாக பண்ணிடலாம் அங்கிள்.
அதுக்கு தான் சார் வந்திருக்கோம் உங்கள் வீட்டுக்கு. சார்
சரி, என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க? என்ன மாதிரி பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
இந்த வாட்டி கொஞ்சம் நம்ம இந்த வாட்டி விநாயகர் சதுர்த்தியை கொஞ்சம் கிராண்டாக பண்ணலான்ட்டு சார். ஒரு பத்து அடியில் நம்ம விநாயகரை வந்து நிப்பாட்டுறோம் நம்ம ஏரியாவில்.
பத்தடி. இப்போ பத்தடினா பக்கத்துல இருந்து பார்த்தாலே தெரியாதுப்பா. நல்லா கிராண்டா ஒரு முப்பது அடியில பிள்ளையார் சிலை செஞ்சீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க. யூத்து பண்றீங்க, சிறப்பாக பண்ணணும்ல.
அங்கிள் ஆக்சுவலி செம்ம ஐடியா அங்கிள், பண்ணிடலாம் அங்கிள்.
அது மட்டும் இல்லை சார், நம்ம நீங்கள் சொல்ல மாதிரி அந்த முப்பது அடியில் பண்ணுறோம். புல்லட்டில் அப்படி உட்காந்துட்டு அப்படி சூளத்தை அப்படி கையில் வச்சுட்டு அப்படியே சும்மா அப்படி கெத்தாக போஸ் கொடுத்துட்டு நிற்கிற மாதிரி.
அடடடடா, சூப்பர்ப்பா. புல்லட்ல புள்ளையாரு, ஒரு கையில புல்லட் ஓட்ட, ஒரு கையில சூலாயுதம்.
ஆமாம், இன்னொரு கையில் சூளம் சூளம் நின்றுட்டு
சமப்பா, நல்ல ஐடியா இருக்காப்பா. பா பண்ணீங்கன்னா நல்லா கிராண்டா இருக்கும்பா. அப்படியே பண்ணிடுங்க, அப்படியே பண்ணிடுங்க, அப்படியே பண்ணிடுங்க.
ஏரியாவே ட்ரெண்டிங்காக இருக்கணும் சார், அதுக்கு தான்.
பா எனக்கு அதை அதை அப்படியே நான் வந்து விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறேன். புல்லட்டு சூலாயுதம் பா. அது அந்த டிடிஎஃப் வாசனு மஞ்சள் வீரன் ஒரு போஸ்ட் விட்டுருந்தாருப்பா, அந்த மாதிரி இருக்கும்பா பார்க்கறதுக்கு. அது வேண்டாம்ப்பா,
அங்கிள் ஆக்சுவலாக ஆமாம் அங்கிள், அதே மாதிரி தான் இருக்கும் அங்கிள், அது செட் ஆகாது uncle.
அது வேண்டாம்ப்பா, அது வேண்டாம்.
அப்படியா?
Correct uncle, correct uncle.
நீங்க வேற மாதிரி ஏதாவது யோசிங்கப்பா.
சரி, வேற என்ன மாறுறோம்?
Ah uncle இப்படி பண்ணுவோம் அங்கிள்.
எப்படி?
ஆக்சுவலாக விநாயகருக்கு வெள்ளை வேஷ்டி ஷர்ட்லாம் போட்டு துண்டுலாம் கொடுத்துட்டு அப்படியே இந்தியன் அந்த வர்மம் ஸ்டைலில் நிற்க வச்சிருவோம்.
ஆடாடாடா, இந்தியன் தாத்தா மாதிரி பிள்ளையார் பண்ணிடலான்றீங்க.
நல்லா இருக்குல்ல அங்கிள்? ஆ ஆமாம் அங்கிள், ஆமாம் அங்கிள்.
வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை வர்மம் வேற. ஆ பா நல்லா இருக்கும்பா, நல்லா இருக்கும்பா, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், இதுவும் நல்லா இருக்குடா.
அப்படியே பண்ணிடுப்பா, அப்படியே பண்ணிடுப்பா.
Okay uncle.
ஆனா இந்த இந்தியன் டூவையே வந்து பயங்கரமா ட்ரால் பண்ணிட்டாங்கப்பா. நம்ம ஏரியா பிள்ளையாரையும் ட்ரால் பண்ணிட்டாங்கன்னா ஜனங்க வேண்டாம்ப்பா, வேண்டாம்ப்பா.
ஆக்சுவலாக கரெக்ட் அங்கிள், அதுவும் வேண்டாம். அண்ணா எதனா ஒன்று யோசினா
சரிடா, நம்ம வேற எதுவும் அது வித்தியாசமா சார். அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி முப்பது அடியில் விநாயகர், இந்த வாட்டி கொஞ்சம் பழசாக யோசிக்காமல் கொஞ்சம் இன்னோவேட்டிவாக யோசிக்கிறோம்.
ஆ சரி,
ஆமாம், இன்னோவேட்டிவாக யோசிக்கிறோம்.
இன்னோவேட்டிவா எப்படி எப்படி எப்படி?
இன்னோவேட்டிவானா இப்போ வந்து நம்ம ரீசெண்டாக நிலாக்கு சந்திராயன் விட்டாங்களே சார், ஆ அந்த கான்செப்டை வச்சு நம்ம விநாயகர் முப்பது அடியில் நிற்கிறார் நிற்கிறார் விநாயகருக்கு முன்னாடி நாற்பது அடியில் ராக்கெட் சார், நாற்பது அடியில் பிஎஸ்எல்வி ராக்கெட்டு.
ஆமா, ஆ முப்பது அடியில் விநாயகர் நிற்கிறார். ஆ நாற்பது அடியில் ராக் வா. ஆ
அந்த ராக்கெட்டை அப்படி பிடிச்சி விநாயகர் அப்படி அப்படி ஏற்றி அப்படி நிலாக்கு விடுறாரு.
ஆ விநாயகரே நிலாக்கு விடுறாரு அந்த ராக்கெட்.
ஆமாம், நிலாக்கு அப்படி விடுறாரு.
வா, ஐயோ இது செம்ம ஐடியா இருக்கப்பா இது.
அதுதான் sir concept.
அங்கிள், இது இது பண்ணலாம் அங்கிள் கண்டிப்பா.
கண்டிப்பா பாப்பா, இது வந்து பிரம்மாண்டமா இருக்கும், இந்தியா ஃபுல்லா ட்ரெண்ட் ஆகும்பா. பா நல்ல ஐடியாப்பா, கை கொடுப்பா, சூப்பர் ஐடியாப்பா.
Thank you thank you thank you sir.
பா இப்படி மட்டும் பண்ணிட்டீங்கன்னா செம்ம சிறப்பா இருக்கும்பா. அப்படியே பண்ணிடுப்பா, அப்படியே பண்ணிடுப்பா.
ஓகே
சரி sir,
என்ன சப்போர்ட் வேணுமோ சொல்லுங்கப்பா, நான் பண்றேன்ப்பா.
okay uncle.
okay sir okay sir. அதுக்கு தானே சார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பாப்பா.
நீங்கள் நல்லா பெருந்தன்மையாக நிறையா கொடுப்பீங்கன்ட்டு தான்.
அங்கிள் உங்க பொண்ணு இல்லையா?
ஆ சொல்லுப்பா. பொண்ணு என்னப்பா, என்ன விஷயம்?
இல்லை அங்கிள், ஆக்சுவலாக இன்னைக்கு காம்படிஷன்ஸ்லாம் நிறைய வைக்கிறோம் அங்கிள். கேர்ள்ஸுக்கெல்லாமும் நிறைய காம்படிஷன்ஸ் இருக்கு அங்கிள். இந்த ரங்கோலி அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வைக்கிறோம் அங்கிள். ஸோ கூப்பிட்டீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அங்கிள்.
நல்ல விஷயம்ப்பா, பொண்ணுங்களுக்காக கூட காம்படிஷன் நடத்துறீங்க.
ஆமாம் அங்கிள்.
அடடடடா. ஆனா அவ வீட்டுல இல்லப்பா, ஈசிஆர் வரைக்கும் போயிருக்கா.
ஓ ஆஃபீஸ் அங்கிள்?
ஆபீஸ் இல்லப்பா, போர் அடிக்குதுன்னு சொன்னா இப்ப பாய் ஃப்ரெண்டு கூட அவுட்டிங் போயிட்டு வரேன்னா சரி போயிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
என்னது அங்கிள்?
பாய் ஃப்ரெண்டு கூட அவுட்டிங் போயிருக்காப்பா.
சார்.
ஆ
அதான் சார், நம்ம வந்த வேலையை மறந்துட்டு வேறு எதுவும் பையன் பேசிகிட்டு இருக்கான்.
சரிப்பா, என்னப்பா?
நம்ம க இதுக்கு தான் சார் நீங்கள் கிராண்டாக சொன்னீங்க பண்ணணும்னு நீங்கள், அதனால் கொஞ்சம் கிராண்டாக நீங்கள் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நம்ம நல்லா நீட்டாக பண்ணிடலாம்.
Collection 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 வந்துட்டீங்க.
collection வந்துட்டீங்க வந்துட்டீங்க பாயிண்ட் வந்துட்டீங்க.
இருங்கப்பா, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் அப்படியே கொடுத்துட்றேன்ப்பா உங்ககிட்ட. இந்தாப்பா எழுதிக்கப்பா.
ம் சார் என்ன சார் இது பத்து ரூபா தரீங்க?
ஆ பத்து ரூபா. ஐயோ பத்து ரூபா கொடுத்துட்டேனா? சாரிப்பா சாரிப்பா, வச்சுக்கப்பா, தப்பா நினச்சிக்காதப்பா. நான் இருந்ததை அப்படியே கொடுத்துட்டேன். இருங்க வரேன், ஒரு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன் வந்துடுறேன். உள்ளே போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆ வெயிட் பண்ணுங்கப்பா, போயிடாதீங்க. ஆ அது புளியார் ராக்கெட்டு நல்லா நல்லா பிளான் பண்ணுங்க.
வா, நான் இங்கே தான் சார் இருப்போம். ஆ எல்லாம் பண்ணிடலாம் சார், நல்லா ஆ நல்லா பண்ணலாம் சார்.
இதோ வந்துடுறேன், பத்து நிமிஷம்.
எடுத்துருவாங்க சார், நல்லா வெயிட்டாக எடுத்துருவாங்க சார். டேய் என்னடா உங்க மாமா உள்ளே போயிருக்காரு, ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வருவார் போல.
ஆ போனா
டேய் நீ ஏன்டா இவ்வளோ கவலையாக இருக்கிற?
ஏழு ஈஸியாக போயிடுச்சு.
டேய் இப்போ ஒருத்தன் அதை ஏன்டா இப்போ இப்போ நினச்சிட்டு இருக்கிற? அதெல்லாம் சரியா ரெண்டா, உர்றா உர்றா கூலாடுறா கூலாடுறா. வா உங்கள் மாமா உள்ளே போயிருக்காரு, அதுதான் எனக்கு மைண்டில் ஓடிட்டு இருக்குது. நல்லா வெயிட்டாக கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுவோம். ம் என்னடா போனோன்னு என்ன காணோம், மணி வேறு ஆகுது, நிறைய வீட்டுக்கு போகணும்டா.
ஆ தம்பி இந்தாப்பா இந்தாப்பா, இதையும் சேர்த்து எழுதிக்கப்பா.
ஆ ஆ வாங்க சார் வாங்க சார்.
பிடிங்க.
என்ன சார் இது?
ஒரு ரூபா.
என்ன சார் ஒரு ரூபா தரீங்க?
ஆமாப்பா, முன்னாடி எவ்வளோ கொடுத்தேன்?
பத்து ரூபா.
இது எவ்வளோ?
ஒரு ரூபா.
பத்தும் ஒன்றும்.
பதினொன்று.
ஆமாப்பா, இது தெய்வ காரியம் இல்லை, ரெட்டைப்படையில் எழுதக்கூடாது, ஒத்தப்படையில் தான் எழுதணும். அதனால தான் பதினோரு ரூபாய் எழுதியிருக்கேன். நல்லா இதை வச்சுக்கிட்டு சிறப்பாக பண்ணுங்கப்பா, சரியா? ஆ
எது இந்த பதினோரு ரூபா வச்சுக்கிட்டு விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக செய்யணும் சாருக்கு. யோ
அண்ணா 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 அண்ணா
இதுதான் சொல்லிட போகிறான், வாயில வருது நல்லா.
தம்பி ஏன்பா ஏன் கோவப்படுற?
என்ன என்ன சார் வேற பதினோரு ரூபா கொடுத்துருக்கீங்க பிச்சை போடுற மாதிரி. உங்களை நம்பி நாங்கள் கலெக்ஷனுக்கு வந்தால் இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே சார்.
என்னப்பா பதினோரு ரூபா ஒரு பணம் தானேப்பா. சரி கோச்சிக்காம ஒரு ரசீதை கொடுத்துட்டு கிளம்புங்கப்பா.
யோ நீ பதினோரு ரூபா கொடுத்ததுக்கே நான் செம காண்டில் இருக்கிறேன், இதில் நீ ரசீது வேற கேட்குற. ஏன் இந்த ரசீதை வச்சுட்டு நீ ஜிஎஸ்டி ஃபைல் வேற பண்ண போறியா? போடாங்கடே, எதுக்குடா உன் வீடை வந்தேன்னு நீ இவன் இவன் சொன்னான்னு வந்தான் பாரு, இவனு உதைக்கணும் நல்லா.
அண்ணா ஆள்ண்ணா
யோ வச்சு வாடா, ஆளா இப்போ ரொம்ப முக்கியம் அது.
தம்பி ரசீது கொடுத்துட்டு போப்பா, ரசீது கொடுத்துட்டு போ பா.
பையன்
அப்புறம் சுண்டல் கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக போடுங்கப்பா, ராக்கெட்டு மறந்துடாதீங்க. அப்படியே பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும், கிராண்டாக இருக்கும், பண்ணுங்க. இல்லைப்பா உங்களை தான் நம்பி இருக்கிறேன். இன்றைக்கி எல்லாம் சேல் ஆகிடணும், புரியுதா? அப்புறம் நீங்கள் சேலாக போயிட்டீங்கன்னா அவ்வளோதான், இங்கே தான் விட்டு போவோம் உங்களை.
பாப்பா பாப்பா
ஆ அண்ணா.
என்னப்பா பிள்ளையார் வேணுமாப்பா?
ஆமாண்ணா, பிள்ளையார் தான்.
எத்தனைப்பா?
வீட்டுக்குண்ணா ஒன்று போதும், பத்தா வாங்க முடியும்.
சரி சரி, ஒன்று போதுமா? எத்துக்குப்பா, எது வேணுமோ பார்த்து எடுத்துக்குப்பா, எத்துக்குப்பா.
இது இது எவ்வளோண்ணா இது?
நூற்றி ஐம்பது ரூபாப்பா.
நோ என்னண்ணா பிள்ளையார் போய் நூற்றம்பது ரூபான்ற? நாமளாம் களிமண்ணில் செஞ்சு எடுத்துன்னு வரீங்க, நூற்றம்பது ரூபா ரொம்ப ஓடணும்.
பா என்னப்பா களிமண்ணில் செஞ்சிட்டோன்ற? களிமண்ணில் செஞ்சாலும் அது கடவுள்ப்பா, அது கடவுளா பாரு.
கொடுதுண்ணா, இருந்தாலும் நூற்றம்பது ரூபா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுண்ணா.
சரி ஓகேப்பா, நூற்றி முப்பது ரூபா கொடுப்பா, எடுத்துக்குப்பா எடுத்துக்குப்பா எடுத்துக்குப்பா.
நூற்றி முப்பது ரூபாவா? சரி அண்ணா.
ஆ
என்னண்ணா இந்த பிள்ளையார் தும்பிக்கை கொஞ்சம் சின்னதாகிற மாதிரி இது.
தும்பிக்கை சின்னதாக இருக்குதா?
ஆ
பா நீ எதிர்பார்க்கறத பார்த்தா கும்கியான ஸ்டைல எதிர்பார்ப்பு போல இருக்க. சரி சரி, இதை பாரு, இது பாரு, தும்பிக்கை கொஞ்சம் பெருசாக இருக்குது பாரு, அதை எடுத்துக்குப்பா.
இதுவா? அண்ணா இது பிள்ளையாருக்கு என்னண்ணா தொப்பை தானே அழகு.
ஆமாம்,
இது தொப்பையே சின்னதாகுதுண்ணா. என்னண்ணா வீட்டுக்கு எடுத்துட்டு வச்சா அழகா பார்க்க அழகா இருக்கணும் பிள்ளையாரு, தொப்பையே குட்டியாகிற மாதிரி இது.
அது ஒன்றும் இல்லைப்பா, அது அச்சு பிள்ளையாரு, அதனால கொஞ்சம் தொப்பை கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
ஆ
அது இல்லாமல் டயட்டில் இருக்கிறாருப்பா அந்த பிள்ளையாரு, டயட் கான்சியஸ் பிள்ளையார் அவர்.
அண்ணா என்னண்ணா பிள்ளையார் போய் டயட் என்னண்ணா விளையாடுறீங்க?
ஒரு மோட்டிவேஷன் தான்ப்பா உனக்கும் பாரு, ஃபிளாட் ஸ்டொமக்கு, அந்த பிள்ளையாருக்கும் ஃபிளாட் ஸ்டொமக்கு மிங்கிள் ஆகிடும்.
அண்ணா என்ன வேற வேற எதனா காட்டுண்ணா.
எடுத்துக்குப்பா. சரி ஓகேப்பா, இது எடுத்துக்குப்பா. இது பாரு, இது பாரு, பிள்ளையார் கொஞ்சம் பூசினா போல இருக்கார் பாரு, எடுத்துக்கோ எடுத்துக்கோ, இது எடுத்துக்கோ.
இதுவாண்ணா?
ஆமாப்பா.
அண்ணா இது பிள்ளையார் நல்லா இது.
ஆ
எலி கொஞ்சம் மொச்ச மாதிரி இருக்குதாண்ணா, அதை பார்க்கலையாண்ணா நீங்க?
எலியும் முறைச்ச மாதிரி இருக்கா?
ஆ பாருங்க, இதுல பிள்ளை உண்மையிலே சொல்ற பிள்ளையார் அழகா இருக்குது. நான் வாங்கிடலான்னு போறேன், பார்த்தேன் எலி மொச்ச மாதிரி இருக்குண்ணா.
ஆ ஏப்பா எலி எங்கேயா சிரிக்குமாப்பா?
ஆ சிரிக்கணும். வரவையில கடையெல்லாம் பார்த்துன்னு வந்தோம், எல்லா எலியும் சிரிச்ச மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம அண்ணங்கள்ல வாங்குவோன்னு வந்தா நானா போனேன்.
அங்கே நீ பார்க்கும்போது சிரிச்சா மாதிரி பார்த்தியா, முறைச்சா மாதிரி பார்த்தியா?
இப்படிதானே பார்த்தேன், நல்லா சிரிச்ச ஆ சிரிச்ச மாதிரி தானே ஆச்சு.
சிரிச்சா மாதிரி. இப்போ நீ சிரிச்சா மாதிரியே பாரு, சிரிச்சா மாதிரியே தெரியும்.
என்னன்னா விளையாடுற அப்படிலாம் இல்லை, நான் வேற எதனா காட்டினேன்.
ஏப்பா நீ வீட்டில் எப்படியும் படையல் போடுவீங்கல்ல, போட்ட உடனே அப்போ சிரிச்சிரும்பா, எலியும் சிரிச்சிரும், புள்ளையாரும் சூப்பராக சிரிச்சிடாரு.
ஆமாண்ணா. ஐயோ அது ஒரு வேளை சிரிக்கலாம் எங்கள் அம்மா அவ்வளோதானா அம்மா?
இது பாருப்பா, இது பாருப்பா, இந்த எலி பாருப்பா, சிரிச்சா மாதிரி இருக்குது பாருப்பா.
இதுவாண்ணா?
ஆமாப்பா, லைட்டாக சிரிச்சா மாதிரி இருப்பா, பள்ளி தீர்த்து பாரு.
நான் எல்லாம் ஓகே தான்.
இப்போ என்னப்பா
ஹேர் ஸ்டைலு கொஞ்சம் கஞ்ச மாதிரி இல்லை பிள்ளையாருக்கு.
ஹேர் ஸ்டைலு புள்ளையாருக்கு?
ஆ ஆ
ஏப்பா பிள்ளையார் தலையில் கிரீடம் வச்சிருக்குப்பா, அவருக்கு எங்கே ஹேர் ஸ்டைல் இருக்குது? சரி உன் தலை எப்படி இருக்குன்னு பார்த்தியா?
நல்லா தானே இது. வாடி தானே வந்தேன் வரும்போது.
எப்படி வரணும்? சீப்பில் வரணியா கையிலேயே வரணியா?
சீப்பு தானே வரப்போ இப்போ நடந்து வந்தோம்ல, அதில் லைட்டாக உங்களுக்கு கஞ்ச மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
சீப்பில் வரையுமா இப்படி புதார் மாதிரி இருக்குது?
வர வரவே இல்லை கஞ்சிச்சுண்ணா.
ஆஹா, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா உனக்கு?
இல்லைண்ணா இப்போ தான் படிக்கிறேன். என்ன என்ன பார்த்து
அப்படியா? பொண்ணு பார்க்கும்போது போயிடாது உங்கள் அப்பா அம்மா கூட.
ஏண்ணா எப்படி சொல்லிட்டீங்க?
பின்ன என்னப்பா இவ்வளோ குறை சொல்கிற புள்ளையாரை பார்த்துட்டு அப்புறம் பொண்ணுங்களை பார்த்தா நீ என்ன சொல்லுவ? இது நொட்டை அது நொல்லன்னு சொல்லுவ. உனக்கெல்லாம் கல்யாணமே ஆகாது, நீ போயிடாத, புரியுதா? ஆ
உன்ன கோச்சிக்காதண்ணா, என்ன ஒன்று பார்த்து கொடுண்ணா.
என்ன பார்த்து கொடுக்குது? நீ பிள்ளையார் வாங்க தான் வந்தியா, இல்லை குவாலிட்டி கண்ட்ரோல் பண்ண வந்தியா?
ஆமாண்ணா. இன்னைக்கு இல்லைண்ணா, பிள்ளையார் வீட்டில் வாங்கிட்டு வர சொன்னாங்கண்ணா.
போன வருஷம் வாங்கினியா பிள்ளையார்?
ஆ இதோ பக்கத்துக்கு இல்லை, அதான் அவர்கிட்ட தான்.
எங்கே வாங்கின? யார்கிட்ட வாங்கின? ஆ பிள்ளையார் சிஸ்டம் இருந்தாரா?
ஆ எல்லாமே சிரிச்ச மாதிரி தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுண்ணா.
ஆட்சியில் நல்லா இருந்துச்சா? எலி சிரிச்சிச்சா?
எல்லாமே சிரிச்சுதுண்ணா.
குண்டா இருந்தாரா?
நான் பார்த்து தானே வாங்கிட்டு போனேன்.
ஹைட்டாக இருந்தாரா?
ஏன்னா இப்படி பண்ணுறேன்?
ஹைட்டாக இருந்தாரா?
நான் நல்லா பார்த்து வாங்கி போனேண்ணா.
ஒயிட்டாக இருந்தாரா? நீ பொண்ணு பார்க்க போகக்கூடாது, புரியுதா? போவியா?
என்னண்ணா?
போகக்கூடாது ராணி.
லேரப்பா, எப்படியோ நல்லபடியா உன்னை வந்து இங்கே வச்சுட்டப்பா. இப்போதான் மனசு சந்தோஷமா இருக்கு.
ஆமாண்ணா, இந்த கலெக்ஷன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
ஆமாடா ஆமாடா. ஏய் அப்புறம் இந்த இது கேட்கணும்னு நினச்சேன், சுண்டெல்லாம் யாரா செய்கிறா?
சுண்டல் இவங்கண்ணா மூணாவது வீடு, அவங்க செஞ்சு எடுத்துனாருண்ணா.
சரி சரி, அப்புறம் இந்த கொழுக்கட்டெல்லாம்?
கொழுக்கட்டை இவங்க ரெண்டாவது வீட்டில் அவங்க செஞ்சு எடுத்துனாருண்ணா.
ஏய் எல்லாம் வந்துருமாடா ஒழுங்கா?
அதெல்லாம் கரெக்டாக வந்துடுண்ணா, கவலைப்படாத.
சரி சரி. டேய் எல்லாம் காசு கொடுத்துருக்காங்கடா, நம்ம எல்லாம் கலெக்ஷன் பண்ணியிருக்கோம். கலெக்ஷன் காசு நம்ம கிட்ட இருக்கு, சரியா?
சரிண்ணா.
எல்லாருக்கும் பொட்டலம், தாம்பூலம் தட்டில் அந்த விபூதி பொட்டலம் எல்லாமே கரெக்டாக போய் சேர்ந்துடணும்டா.
ஆ அதெல்லாம் வந்துனுக்குதுண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் குத்தலாம், கவலையே படாத.
நல்லா பார்த்துக்கோ பார்த்துக்கோ. ஆ சரியா? சரி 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 சரி. ஆமாம், எங்கே ஐயரை காணோம்?
ஐயர் இதோ வந்துடுவாரு, தந்துடுறாரு ஐயர். ம்
எப்போ வர மணி ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். எல்லாம் கும்பல் சேர்ந்துருச்சுடா. டே
அப்படியே விநாயகா, ஆஹா விநாயகா விநாயகா விநாயகா. தம்பி எப்படி இருக்கீங்க தம்பி?
ஆ
நல்லா சிறப்பா இருக்கு தம்பி விழா. விநாயகர் நல்லா இருக்காரு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு தம்பி.
ம் ம்
ஆ, நல்லபடியா போயிட்டு இருக்கா?
போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு.
சுண்டல் கொழுக்கட்டெல்லாம் எதுவும் படைக்கலீங்களா விநாயகருக்கு?
அதெல்லாம் எல்லாம் படைச்சிருக்கு, உங்களுக்கு இல்லை, நீங்கள் நாளைக்கு வாங்க.
ஆ, நாளைக்கா? என்ன தம்பி இன்னைக்கு வந்து சாப்பிட்டு போலாம்னு பார்த்தா நாளைக்கு வர சொல்றீங்க. சரிங்க தம்பி, இந்த தாம்பூலம்லாம் இருக்குமே, அது கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு போயிடுவேன் தம்பி.
எதுக்கு?
இல்லை தம்பி, விழா கொண்டாடுறீங்க, கொடுத்தீங்கன்னா நம்ம ஏரியா ஒரே ஏரியாக்காரங்க, தாம்பூலம் கொடுத்தீங்கன்னா ஒரு மரியாதையாக வாங்கிட்டு போவேன்.
ஆ சார் அப்படியே தூக்கி நொட்டிட்டீங்க. ஓ கலெக்ஷனில் கொடுத்தது பதினோரு ரூபா, இதில் தாம்பூல தட்டு காட்டணும்.
தம்பி ரொம்ப கோச்சிக்கிறாரு. தம்பி நீங்க எதுவும் காம்படிஷன்லாம் நடத்துறீங்களா நடத்துறீங்களா?
நான் சத்தியமாக செமையாக காண்டாத்துறான் அவன்.
அப்போ ஐயோ செம்ம காண்டில் இருக்கிறோம், தயவுசெய்து கும்பிட்டு கிளம்பிட்டே இரு.
தம்பி இது புள்ளையார் வந்து இந்த ராக்கெட்லாம் செஞ்சு வைக்கிறேன் நீங்க, புள்ளையாரே ராக்கெட் விடுற மாதிரிலாம் பண்றேன் நீங்க, என்ன அந்த ராக்கெட் மட்டும் தான் தம்பி குறை, அது மட்டும் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் தம்பி.
ஓ
ம் ம் நீ கொடுத்த பதினோரு ரூபாய்க்கு உனக்கு ராக்கெட்டு பிள்ளையார் விடுவாங்க. போயா கும்பிட்டுட்டு. ஏய் ராக்கெட் தானடா கேட்குறான், அந்த ஊதுபத்தி இருக்கு பாரு, அந்த பழத்தை சொறி இருக்கு பாரு, அதை எடுத்து கொடுத்து விடு, போய் தீபாவளிக்கு ராக்கெட்டு கொடுத்துட்டோம் வீட்டில். வந்துட்டான் சாமி கும்பிட.
தம்பி என் மேல எதுவும் கோவம் இல்லையே?
யோ போயா காண்டில் இருக்கான், ஓடி போயிரு.
சரி தம்பி, சரி தம்பி, நான் அப்புறம் நாளைக்கு வரேன் தம்பி. இந்த கொழுக்கட்டையும் சுண்டலும் எடுத்து வைங்க. ஆ? தம்பி இப்போ அந்த ஊதுவத்தி தரேன்னு சொன்னீங்களே, கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு போயிடுவேன்.
என்னது ஊதுபத்தியா?
ஊது பத்தியா?
ஆமாம் சார்.
அவனா வர போட்டு.
அவ்வளோதான்.
எப்பா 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 தொப்ப கணேசா, எனக்கு அப்பா அம்மா நீ தான் கணேசா.